Trump ஓட இம்பாக்ட் ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து மார்க்கெட் இந்த 10 மாசமா டவுன்லோட்ல இருக்கிறதுக்கான முக்கியமான காரணம் Trump ஓட இந்த trade war and tariff impact. இது வந்து பாத்தீங்கன்னா மாசம் மாசம் மாறிக்கிட்டே இருக்கு, ஏகப்பட்ட டாரிஃப்ஸ் வந்துகிட்டே இருக்கு. சோ இது எப்பதான் ஒரு முடிவுக்கு வரும்? கிட்டத்தட்ட எல்லாத்து மனசுலயும் இருக்கிற கேள்வி இதுதான். பிராங்க்லி டு சே, நவம்பர் உங்களுக்கான மாசமா இருக்கலாம். ஏன் ஆக்சுவலா இந்தியன் அபிஷியல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா TradeWarல முடிக்கிறதுக்கும் யூஎஸ்னுடைய ட்ரேட் டீல வந்து சைன் பண்றதுக்கும் இந்தியன் டீம் வந்து ஆல்ரெடி யூஎஸ்ல வந்து நெகோசியேட்டிங் வந்து போயிட்டு இருக்கு. செகண்ட், Trump னுடைய இந்த Tariff வந்து பாத்தீங்கன்னா அவருடைய எக்ஸிகியூட்டிவ் பவர்ஸை மீறி இவர் பண்ணிட்டு இருக்கிறாருங்கிறதுக்காக ஆல்ரெடி அமெரிக்காவுல ஹையர் கோர்ட்ல வந்து கொடுத்தது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா Trump உக்கு இதுக்கான அதிகாரம் இல்லை அப்படின்னு தீர்ப்பு வந்திருக்கு. சோ இதனுடைய ஹையர் அப்பீலும் வந்து அமெரிக்கன் சுப்ரீம் கோர்ட்ல ஃபைல் ஆயிருக்கு. இந்த ஃபைலிங்கான என்கொயரி வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் 5ஆம் தேதி யூஎஸ்னுடைய கோர்ட்ஸ்ல வந்து வருது. சோ இது வரும்போது Trump உக்கு வந்து executive powers for laying tariff வந்து இல்லைன்னு சொல்லி அமெரிக்கன் கோர்ட் வந்து தீர்ப்பு கொடுத்ததுனால் சோ அவருடைய எல்லா டேரிஃபும் செல்லாதுங்கிற மாதிரி ஆயிரும். It will come to a solution. So whatever happens by November எண்டுக்குள்ள இந்தியனுக்கான tariff வந்து பாத்தீங்கன்னா ஒரு சொல்யூஷனை எட்டுங்கிறது வந்து ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பா இருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது, இந்த எதிர்பார்ப்பு இருக்கிறதுனாலதான் கடைசி ஒரு வாரமா மார்க்கெட் வந்து ஏறிக்கிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட 24,800ல இருந்து நீங்க நியர்லி 26,000 வந்து மார்க்கெட் தொட்டதுக்கு காரணம் மார்க்கெட்டினுடைய இம்பாக்ட் கிடையாது, இந்தியா யூஎஸ்க்கான ட்ரேட் டீல் வந்து வெகு சீக்கிரத்துல சைன் ஆயிருங்கிற நம்பிக்கையோட தான். சோ அந்த நம்பிக்கையோடயே இருங்க. என்னைக்கு ட்ரேட் டீல் சைன் ஆகுதோ நிப்டி வந்து அடுத்த லைஃப் டைம் ஹைய பிரேக் ஆகி அடுத்த குரோத்தை நோக்கி போறதுக்கான சான்சஸ் அடுத்த ஒரு வாரத்துல இல்ல ஒரு மாசத்துல அதிகமா இருக்கு. Thank you.